வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி மூலம் பூராடம் உத்ராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதில் வந்து பார்த்தாலேனால் குரு பகவான் ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால அவருடைய சுபத்தன்மை கொஞ்சம் இழக்கப்படும். அதனால் வந்து உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நல்ல அபிவிருத்தி இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நிச்சயமாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய முயற்சி ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல புத பகவானோட சம்பந்தம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்படுது. கூட்டு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் நண்பர்கள், பழைய நண்பர்களை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப நாள் முன்னாடி பார்த்த நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 19ஆம் தேதி 20ஆம் தேதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் 8ஆம் இடத்துல 20ஆம் தேதி சாயந்தரம் 4:30 மணியிலிருந்து 23ஆம் தேதி கார்த்தால வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தின் போது புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் நீங்கள் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி கொஞ்சம் வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 9ஆம் இடத்துல வரும்போது அவர் குரு பார்வையிலும் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் வருது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் வரும்போது உங்களுடைய புதிய பதவி அதெல்லாம் வரக்கூடிய அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. இதை தவிர உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக பணவரவுகள் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் வந்து சந்திராஷ்டம காலத்தில் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு இருக்கும். ஏன்னா அப்போ வந்து 5ஆம் அதிபதி வந்து நல்ல நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அவரே 8ஆம் அதிபதி. அதனால் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளிநாட்டுக்கு போகணும் வேலைக்காக அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற வாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரம் பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். அதாவது 19ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை போய் வழிபட்டு வர்றதும் அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும்.